ஸ்ரீலங்காவில் இருக்கு.
காலையில எழும்பி வந்து பல்கொல்ல நின்றா கடுமையான குளிரா இருந்தது. வழமைக்கு மாறா இருந்தது. மைனஸ் அஞ்சு கிட்ட காட்டுச்சுது. இன்றைக்கு சனிக்கிழமை தமிழ் பாடசாலைக்கான நாள். பனிப்பொழிவோ மழையோ தமிழ் பாடசாலையை தவிர்ப்பது கிடையாது. பிள்ளைகளை கொண்ட வகுப்புல விட்டுட்டு நாங்கள் சிலர் போவது கோப்பி குடிக்கத்தான் காலையில. அதை விட இன்றைக்கு பாடசாலை பெற்றோர்களில் ஒருவருக்கு வந்து பிறந்த நாள்.
பண்பு வேண்டும், பணிவு வேண்டும்.
அழகிய தமிழ்ல பிறந்த நாள் வாழ்த்தொன்றை பாடி அவருடைய இந்த நாளை இனிய நாளாக்கினோம் நாங்கள் என்று. அவர் இந்த பாடசாலைக்கு வரும் பிள்ளையின் ஒரு பெற்றோர் மட்டும் கிடையாது. பல பேர் தங்களுடைய உழைப்ப நேரத்தை அடுத்த தலைமுறைக்கும் இந்த தமிழை கொடுத்து விட்டு செல்ல வேண்டும் என்றதற்காக பாடுபடுகிறார்கள். அவர்களில் ஒருவர் தான் இவரும். பிள்ளைகளுக்கு தமிழ் படிக்க விருப்பமோ இல்லையோ, ஆனால் பெற்றோர்களாக நாங்கள் கிழமையில இப்படி ஒரு நாள் ஒன்று கூடுவது வந்து எங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம். இங்க உள்ள அனைவருமே எனது பயண காணொலிகளுக்கு ரசிகர்கள். ஒவ்வொரு சனியும் கேட்பது அடுத்தது எங்க போப் போறீங்கன்னு. இந்த பாடசாலையில் மட்டும் கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் தமிழ் கற்கிறார்கள். பாடங்களுக்கு மத்தியில ஒரு முப்பது நிமிட இடைவேளையும் இருக்கிறது. அதற்கெனவே ஒரு சிற்றுண்டி சாலையும் இங்கு திறக்கப்படும். அதற்காக டீ, பப்ளர் போன்றவை இந்த பாடசாலை சமையலறையிலே தயாரிக்கப்படும். ஏனைய உணவுகள் வெளியில இருந்து கொண்டு வரப்படும். வரப்போகின்ற தலைமுறைகளும் நாங்கள் தமிழர்கள் என்பதை மறவாதிருக்க இந்த தமிழ் கற்றல் அவசியமாகிறது புலம்பெயர் தேசத்துல.